நாங்க இதை போய் நாங்க பொண்டாட்டி புள்ள வாழ்ந்து புள்ள குட்டிகளை காப்பாத்தி நாலு மக்களையும் காப்பாத்தி நாங்களும் வளக ஊர் வாங்கணும், பலகை ஊர்
ஒண்ணுமே இல்லை.
எல்லாத்தையும் அடிக்கிருச்சுமா.
வாங்கணும். பலகை கிளாத்திய கிளாத்தி இதை
கை கை கிட்ட
இதையும் பத்து சொல்றேன்.
கை கிட்ட வந்தாலே கை கூசும். எங்கே ஒன்று.
வணக்கம் மக்களே, இப்போ நம்ம தனுஷ்கோடியில் இருக்கோம். டிட்வா புயல் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னைக்கு ஃபஸ்ட் டைமாக கரவலை இருக்காங்க. இன்னைக்கு கரவலையில் ஒரு சில நேரம் புயல் அடிச்சதுனால மீன்கள்லாம் அதிகமாக கிடைக்கிற கூட வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம வடகடலில் இழுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். தென்கடலில் பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும் கடற்கரை. நம்ம அங்கனே இருந்து வீடியோ ஷூட் பண்ணலாம், பக்கத்துலேயே இருக்கும் ஆட்களும் இழுக்கிறதுக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து வடகடலில் இழுக்காங்க. இன்னைக்கு எவ்வளோ மீன் பிடிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்துட்டு வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கடல் ராஸ் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். கரமடி பக்கத்தில் வந்துருச்சு. இது ஒரு வித்தியாசமாக ஓலையை வச்சு இழுக்காங்க கரவலையில். கரவலையிலேயே வந்து ஓலை சேர்த்து கட்டியிருக்காங்க. இது வடகடல்னால ஓலை மாதிரியும் தெரியல, அது வந்து பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது. காட்டுறேன் பாருங்க. என்ன இங்க கடலுக்கு போல இங்க வந்தாச்சா? சரி சரி, இங்க பாருங்க. இது கட்டி இது ஒரு வித்தியாசமான ஒரு கரவலையா இருக்கு. கரெக்டாக நம்ம வர்ற நேரம் கரெக்டாக கரமடி இறங்குது. சரி,
ஆமா கொடுப்பாங்க. ஏழு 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 ஏழு
அம்பண்ணே ராமேஸ்வரம் கடலுக்கு போகிற ஆளு ரெண்டு வாரமாக கடலுக்கு போகல. இன்னைக்கு தனுஷ்கோடி கரவலைகளுக்கு வந்திருக்காங்க. ரெண்டு வாரமாக கடலுக்கு போகல. பார்த்து பார்த்து ஏதாட்டும் நிதி உதவி பண்ணுங்க முதல்ல மீனவ மக்களுக்கு. ஆ கம்பெனி பேர் மடுமாதா, மடுமாதா கம்பெனி டிரைவர் பார்த்துக்கிறேங்க. ரெண்டு வாரமாக தொழிலுக்கு போகல, இன்னைக்கு தான் தொழிலுக்கு வந்திருக்காங்க ஃபர்ஸ்ட் டைமாக தனுஷ்கோடி. ஓரளவுக்கு வலை கரை இறங்கிட்டு டிட்வா புயலோட தாக்கத்தை இப்போ பார்க்க போறீங்க. மீன் வந்திருக்கா வரலையா? துள்ளுது சுண்டு பொடி சுண்டா பாறை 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 துள்ளுது. டிட்வா புயலின் தாக்கம்.
மான வரமாட்டேங்கியே. அப்ப எங்களுக்கு என்ன வரைய பாருக்குட்டி எடுத்தியா? இந்த கணம் எடுத்தா பாருக்குட்டி இல்ல.
எடுத்துட்டேன்.
எங்கேயும் போட்டு வளைக்காம கல்லுக்களை வளைக்காங்க. தள்ளுக்கு
கோயில் பக்கம் போயிரு.
நேற்று மீன் அப்படி நிறைய மீன் குழம்பு.
அண்ணே, ஆ அண்ணே எங்களையும் போட்டு அடுங்கண்ணே.
எடுத்துருவோம்.
நாங்க என்ன கஷ்டப்படுறோம்னு பாருங்கண்ணே.
ரெண்டு வாரம் கழிச்சு கடலுக்கு வலை வச்சிருக்காங்க பாருங்க. ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே இல்லை. நாங்க இதை போய் நாங்க பொண்டாட்டி புள்ள வாழ்ந்து புள்ள குட்டிகளை காப்பாத்தி நாலு மக்களையும் காப்பாத்தி நாங்களும் வளகவுறு வாங்கணும், வளகவுறு
ஒண்ணுமே இல்லை.
எல்லாத்தையும் அடிக்கிருச்சுமா.
வாங்கணும், வளகவுறு வாங்கணும், குண்டு கயிறு வாங்கணும். அவன் வேலை பார்க்க முடியாது. போடுற குடுத்து வலிச்சு அந்த வலி வலிக்குது. பார்த்து எனக்காவது இறக்க செஞ்சு என்னமோ செய்யுங்க மீனவர்களுக்கு. ரொம்ப அவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த காரெல்லாம் பொறுக்கி விற்று,
இந்த அம்மா சொல்லுவாங்க எல்லாமே.
ஆமா,
இந்த காரெல்லாம் பொறுக்கி கொண்டு போய் விற்று நாங்கள் கஞ்சி குடிக்க புள்ள குட்டிகளை காப்பாற்ற. ஆ ஆமா வை கொடு
நாலஞ்சு நாள் செஞ்சு எடுத்துட்டு இருந்துச்சா செப்பட்டியா பேத்து கூட மீனா
கொடுல வசேன்.
காலையில் அஞ்சு மணி ஆறு மணிக்கு வந்து இப்போ மணி ஒம்பது ஆகுது.
போடாம
ஒம்பது மணி வரை கரவலை இழுத்து இன்னைக்கு அவங்களுக்கு கிடச்சிருக்க மீனை பாருங்க. வெறும் ஐம்பது ரூபா தான் கிடைக்கும் இன்னைக்கு அவங்களுக்கு. ஆளுக்கு
ஐம்பது ரூபாயில கொடுக்குதுகளா என்னமோ அதுவும் தெரியல, அதுவும் தெரியல.
ஐம்பது ரூபாயும் கிடைக்காதா?
இந்த குழம்பு கூட மீன் இல்லை. இந்த பாருங்க மல்லுக்கட்டி கிடக்கிறப்பல இருக்கு இந்த மறுக்க குழம்புக்கு மீனுக்கு. மீன் கடை தானே தம்மாட்டி வீட்டாளுக்கு மீன் தருவாங்க.
ம்
மீனும் தரலை. மீன் பட்டா தருவுங்க, த படலையே.
இப்போ இழுத்ததுக்கு ஒன்றுமே கிடைக்காதா?
ஆஹா என்ன கொடுக்குங்க அதுகளுக்கு மறுக்கு மடிக்கு வேணா ஆளுங்க தாம்பளை இருக்குதுங்க.
சரி சரி.
என்ன செய்ய?
இதுதான் கரவலை சூட,
சூட சூட பாருங்க, ஆம்பளை பொம்பளை மல்லு கட்டணும் பாருங்க.
சரியான டேஸ்டியான மீன்.
கூட இருந்தா
நேத்தா மீன் கிடந்திருக்கு
பழம் எடுப்பேன் வாரம் எடுத்து கொடுக்க அர்ஜென்ட் எடுத்து கொடு, எடுத்து கொடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க. எங்கிட்ட குழம்பு கூப்பிடமுன்னா ஓடியாந்து மாப்பிள்ள
காட்டு சரியான கனவாட காட்டு வழியில நைட்டு நாலு மணிக்கு வராங்க, நாலு மூணு மணிக்கு வராங்க.
அது இருந்தாலும் சரி.
அம்மா இந்த மாவுல மானா வச்சுக்க.
யாருக்குமா மணிக்கு எதுல வாய ஊத்துறாங்க. போச்சு எடுத்துவாங்க. இப்ப கலைச்சா ஒண்ணும் பண்ண முடியாது.
பெருக்கி போடு, பெருக்கி போடு, பெருக்கி போடு, அனுப்பி போடு போஸ்ட்.
ஏய் கெழுதுன்னு பாத்து கடை.
சீக்கிரம் தூக்கி வெளியே போட்டுப்பா.
எடுத்து போடு, எடுத்து போடு, பறக்கு போ.
ஏன் அது கைக்கு அதுக்கு முள்ள இருக்கு. நான் தூக்கி இப்படி போட்டு மலத்து போடு, மலத்து போடு, மலத்து போடு. ஏ மலத்து போடு.
இந்த வாரமா
நீ வலையில சரியா பாக்குற ஆத்தாவுக்கு பிள்ளைகளுக்கு காசு இது கேட்டு ஓடி வந்துடாத.
மீன் தரவங்களுக்கெல்லாம் சொல்லுப்பா வீடியோவில்.
அப்படியே
நான் வரிப்பாரு.
ஒரு ஆள் வீட்டுல குழம்பு வைக்கிறேனே
எழுதுனா வந்திருக்கு.
அம்மா கோச்சடி கடை இருந்துச்சு யாருப்பா?
ஏமாத்துற போய் சொல்லி.
காசி பாரு தட்டு கெழுற தட்டு.
அம்மா பிறகிக்கிற கையை கூட ஊத்தாதீங்க.
சாமி நான் பிறகு மரத்தை அல்லுங்கத்த.
ஏ கிளாத்தியா கிளாத்தி இந்த இதை
கை கை கிட்ட
இதையும் பறக்க முடியல கழுத.
கை கிட்ட வந்தாலே கையை கூசு. நீங்க ஒண்ணு
இறக்குனதுக்கு அப்புறம் கெழுத பயிர் போகணும் தானே, யாரு போறா?
கையில குத்துச்சு லட்சுமிக்கா, கையில குத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
பெருக்கி போடு, பெருக்கி போடு ஈசா.
இந்த
ஏய் சுங்காங்கழுதா
என்னடா இந்த பையன் பூசாடா நீ?
சுங்காங்கழுதா வந்துச்சு.
பையடா பையடா.
சுங்காங்கழுதா.
கொஞ்சம் பார்த்து பறக்குங்கடா.
பா
அவன் வலிக்காத வயலுக்கு வயலுக்கு வலிக்காது.
குத்துற வீடியோ எடுத்துக்கோ. அவன் சும்மா அப்படி சொல்றான். அள்ளு.
ஏய், ரத்தம் வருதா வயலுக்கு எழுதி எதுக்கு திருச்சி?
சாவ போறேன்.
ஏக்கா, இந்த கனவு வந்து அழுத்தா நீ எல்லா கணக்கும் கிடக்கு வா. தூக்கு கூடைய.